வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, மரத்துலேருந்து ஒரு பத்து காய் மாங்காய் பறித்தேன். பங்கனப்பள்ளியும் மல்கோவா மரம் பழமும் ரெண்டு பழமும் பறிச்சு வச்சுருக்கிறேன். இது வந்து இப்போ நான் தித்திப்பு மாங்காய் பண் ஊறுகாய் பண்ண போகிறேன். தித்திப்பு ஊறுகாய் அது எப்படி பண்ணுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் வந்து அதிகமாக காய்க்காது எனக்கு. இப்போ ஒரு வச்ச மரம் வந்து போன வருஷம் ஒரு பத்து காய் காய்ச்சது, அவ்வளோதான். இந்த வருஷமும் அந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சம் தான் காய்க்குது. ரெண்டு மரமும் பங்கனப்பள்ளியும் அப்படி தான் காய்க்குது, மல்கோவா பழமும் அப்படி தான் காய்க்குது. செந்தூரை வந்து நிறையா இருக்குது, மரத்தை பிடிச்சி இருக்குது, ஆனால் பெருசாகலை, பொடியாகவே இருக்குது. அது என்னன்னு தெரியல. போன வருஷம் மாங்காயே இல்லை, இந்த வருஷம் நிறையா பிடிச்சிருக்கு, ஆனால் பொடியாக இருக்குது மாங்காய். சரி, இதை நான் வந்து எப்படி உங்களுக்கு ஸ்வீட்டு சீவிட்டு சப்பாத்திக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாம், ப்ரெட்டுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாம், ஜாம் மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஊறுகாய் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன் எப்படின்ட்டு. உங்களுக்கு அந்த மாங்காய் நான் திருவி எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். அந்த மாங்காயை வீட்டில் பறித்த மாங்காய் தான் திருவி இது ரெண்டு பாகமாக இதை பிரிச்சுக்க போகிறேன். ஒன்று தித்திப்பு பண்ண போகிறேன், ஒன்று காரம் பண்ண போகிறேன். திருகி வச்சுருக்கிறேன். இதை பாதி பிரிச்சுக்கிறேன் பாருங்க, ரெண்டாக பிரிச்சுட்டேன். இந்த மாதிரி திருகிட்டு போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பசங்களும் நல்லா சாப்பிடுவாங்க, ரொம்பவே டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். திருவுறது தான் கொஞ்சம் கஷ்டம். ஆனால் திருவும்போது என்ன பண்ணுங்கள், தோலெல்லாம் எடுத்துகிட்டு திருகாதீங்க, நல்லா கழுவி தொடச்சிருங்க. மாங்காயை தொடச்சிட்டு தோலோடு தான் திருகணும். தோலை தி எடுத்துகிட்டு திருகவே கூடாது, தோலோடு தான் மாங்காயை போடணும். அப்போ தான் அந்த மாங்காய்க்குள்ள ருசி அப்படியே நம்மளுக்கு கிடைக்கும். தோலை எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாங்காய் ஊறுகாய் போட்ட ருசி நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இது கூட இப்போ நாட்டு சக்கரை போட்டுக்கிறேன். நாட்டு சக்கரை வந்து வந்து ஒரு கிலோ மாங்காய் திருகி வச்சுருக்கிறேன். ஒரு கிலோ மாங்காய்க்கு பாட்டி வந்து நானூறு கிராம் நாட்டு சக்கரை போடுறேன். நீங்கள் வெல்லம் போடணுன்னா கூட போட்டுக்கோங்க. இது ஒன்றும் அடுப்பு தேவையில்லை, வறுக்க தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. அழகாக பண்ணலாம், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நாளாக நாளாக அப்படியே ஜாமு மாதிரி ஆயிரும், ஜாம் மாதிரி ஆயிரும், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் மாங்காய் உங்கள் வீட்டுக்கு மரம் இல்லாட்டி கூட நீங்கள் வெளியில் மாங்காய் வாங்கினீங்கன்னா ரெண்டு மாங்காய் வாங்கி ஃபஸ்ட்டு போட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு நல்லா டேஸ்ட் நல்லா கொடுக்கும். அப்புறம் மிளகாப்பொடி, வெறும் மிளகாப்பொடி ரெண்டு ஸ்பூன் போதும். இதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டிங்கன்னா அப்படியே ரெட் கலராக கிடைக்கும். நான் காஷ்மீர் மிளகாத்தூள் போட மாட்டேன், பெரும்பாலும் நான் யூஸே பண்ண மாட்டேன் காஷ்மீர் தூள். அப்படி வேணும்னா வாங்கி அரைச்சி வச்சுக்கலாம். நம்ம வீட்டு மிளகா பொடி இவ்வளோ கலர் தான் கிடைக்கும். நேராக நேராக இந்த இந்த மாங்காய் நல்லா ஊறி நல்லா செட்டாகி வரும்போது கலர் நல்லா வரும். இப்போ இது கூட என்ன பண்ணுறேன், எண்ணெய் கண்டிப்பாக ஊற்றியே ஆகணும். எண்ணெய் ஊற்றக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நீ தித்திப்பு ஊறுகாயில் நல்லெண்ணெய் ஊற்றி தான் ஆகணும். பாருங்கள், இந்த கிண்ணத்தில் இது நூறு கிராம் கிண்ணம், இதில் ஒரு கிண்ணம் ஊற்றுறேன். எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லெண்ணெய் நூறு கிராம் நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா தான் அது அந்த நல்லெண்ணெய் அந்த காரமும் எல்லாம் சேர்ந்து வரும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்னும் உப்பு போடல பாட்டி, உப்பு போடுறேன். நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா தான் அந்த ஊறுகாயோட ருசி நல்லா நாளாக நாளாக இந்த எண்ணெய் எல்லாம் கூடி வரும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன் பாட்டி. ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம், போதும். ரெண்டு ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும், கரெக்டாக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் ஐம்பது கிராமு. ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போட்டிங்கன்னா இருபத்தஞ்சி கிராம். ரெண்டு ஸ்பூன் போட்டிங்கன்னா ஐம்பது கிராம். ஐம்பது கிராம் உப்பு போதும். ஒரு கிலோ மாங்காய்க்கு. திருகுன மாங்காய் வந்து கொஞ்சமாக தான் கிடைக்கும் உங்களுக்கு, அதிகமாக கிடைக்காது. பார்த்திங்கன்னா தித்திப்பு மாங்காய் ஊறுகாய் ரெடி. இது நாளாக நாளாக பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயெல்லாம் நல்லா அந்த மாங்காய் வந்து எல்லாம் உறிஞ்சிரும். இந்த தித்திப்பு, காரம், உப்பு, இந்த எண்ணெயெல்லாம் உறிஞ்சி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அப்படியே ஜாம் மாதிரி ஆயிரும். நாளாக நாளாக உங்களுக்கு ரொம்பவே நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ காரம், இப்போ இதில் வந்து காரம் போடுறேன். ஃபஸ்ட்டு இதில் உப்பு போட்டுக்கலாம். தித்திப்பு போடும்போது கடைசியில் தான் உப்பு போடணும். இப்போ வந்து காரம் பண்ணும்போது ஃபஸ்ட்டு உப்பு போட்டுருங்க. இதுலேயும் ஐம்பது கிராம் உப்பு போடுங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்படி பச்சையாக போட்டோன்னு வைங்களேன், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் மாங்காய். பாட்டி மாங்காய் பச்சையாக தான் போட்டு உங்களுக்கு ஏற்கனவே போன வருஷமும் காமிச்சிருக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் மிளகாப்பொடி போட்டுக்கலாம். அதே கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் நூறு கிராம் எண்ணெய் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
கை மட்டும் படாமல் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். வெளியிலேயே வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். எண்ணெய் மேலே மிதந்துச்சுன்னா போதும், வெளியவே வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் மட்டும் தாராளமாக ஊற்றுனீங்கன்னா ஊறுகாய்க்கு. நான் வெளியிலேயே தான் வச்சுருக்கேன். போன வருஷத்து ஊறுகாய் பாருங்கள் அப்படியே இருக்குது. நான் வெளியில் தான் வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜிலலாம் வச்செல்லாம் எடுக்க மாட்டேன். பார்த்திங்கன்னா இதுக்கெல்லாம் தனித்தனியாக வெந்தயம் சீரகம்லாம் வறுத்து கொட்ட வேண்டாம், நிறையாலாம் போட வேணாம். பாட்டி வறுத்து வச்சுருக்கிறேன், ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிறேன். வெந்தயம் வெந்தயம் சீரகம் சீரகம் வெந்தயம் கடுகு வறுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன் ஊறுகாய்க்கு. ஏற்கனவே நான் ஊறுகாய் போட்டிருக்கிறேன் பாட்டி, அதுக்கு மிச்சம். நான் போன வருஷம் உங்களுக்கு மாங்காய் ஊறுகாய் போடுறத காமிச்சிட்டேன். அதனால தான் இந்த வருஷம் பெரிய மாங்காய் ஊறுகாய் போடுறத உங்களுக்கு காமிக்கல. அது கொஞ்சம் போட்டு கொஞ்சமாக இதில் போட்டுக்கலாம். கடுகு, சீரகம், வெந்தயம் இது கொஞ்சமாக போட்டிங்கன்னா போதும். இதுக்கு அதிகமாக தேவை போட வேண்டாம் நீங்கள். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நேரம் நான் எடுக்க வெந்தயத்தை சீரகத்தை எடுக்க போயிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா அப்படியே மேலே வருது பாருங்கள் எண்ணெய். அந்த அந்த ஊறுகாய் தித்திப்பு ஊறுகாயிலையும் மேலே பாருங்கள் எண்ணெய் வருது. அப்படியே எண்ணெய் மேலே வந்துடும். பாருங்கள், எல்லாம் கிளறி விட்டுட்டேன். அவ்வளோதான், ஊறுகாய் ரெடி.
பாட்டி, என்ன பாட்டி ரொம்ப மணக்குது ஸ்மெல்.
ஆ ஊறுகாய்ப்பா, தித்திப்பு ஊறுகாயும் காரம் ஊறுகாயும் செய்கிறேன் பாட்டி. இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே அந்த ஊறுகாய்.
ம் ஸ்மெல் சூப்பராக இருக்கு பாட்டி.
நல்லா மணக்கும், அது ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ம்.
இன்னும் நாளாக நாளாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா ரெண்டு ஊறுகாயும் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கடையில் வாங்கிக்கோங்க. ரெண்டு கிலோ மாங்காய் வாங்கினீங்கனாலே போதும். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக முதல்ல செஞ்சு பாருங்கள். நிறைய செஞ்சு வச்சுக்கிறாதீங்க, ஒரு ஒருத்தர் கைக்கு வந்து கெட்டு போயிடும். அது எப்படி செஞ்சாலும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு யூ பாருங்கள் எண்ணெய் பாருங்கள் எப்படி மேலே வருதுன்ட்டு. இதில் பாருங்கள் எண்ணெயெல்லாம் எப்படி மேலே வருதுன்ட்டு. கொஞ்சம் நேரத்தில் அந்த எண்ணெயெல்லாம் அப்படியே மேலேயே வந்துடும். நான் பாருங்கள் இப்போ தாங்க கிளறி வச்சேன், எண்ணெய் மேலே வந்துடும். உங்களுக்கு தேவையான போது இப்படி ஒரு கிண்ணத்தில் எடுத்து, ஒரு கிண்ணம் எடுத்து இன்றைக்கி ஊறுகாய் சாப்பிட்றீங்களா, அப்படி ஒரு கிண்ணத்தில் எடுத்து போட்டு வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த ஒரு கை தான் படணும், எல்லோரும் குழப்பக்கூடாது. அந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா ஊறுகாய் கெடவே கெடாது. ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஊறுகாய் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தித்திப்பு ஊறுகாய், கார ஊறுகாய், சீவல் ஊறுகாய் பாட்டி பண்ணியிருக்கிறேன். இந்த சீவல் ஊறுகாய் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதை செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இது நாளாக நாளாக ஜாம் மாதிரி ஆயிரும். குழந்தைங்க ப்ரெட்டில் வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்தியில் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். போதும், இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கிறேன் பாட்டி. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you. இருங்க, அந்த ஊறுகாயை காமிக்கிறேன், போன வருஷம் போட்ட ஊறுகாயை.
போன வருஷம் பாருங்கள், வெளியிலேயே தான் வச்சுருக்கிறேன். ஊறுகாய் எப்படி இருக்குது பாருங்கள். எண்ணெய் பாருங்கள் மேலே இருக்கும். இன்னும் போன வருஷம் இவ்வளோ தான் போட்டேன். எங்கள் வீட்டில் ஊறுகாய் நிறைய சீக்கிரம் காலி ஆகாது. அதனால் ஊறுகாய் அப்படியே போன வருஷம் போட்ட ஊறுகாய் இன்னும் கால்வாசி ஊறுகாய் அப்படியே இருக்குது. அதனால் அது வந்து எல்லாருக்கும் எடுத்து நான் இது பண்ணுவேன். ஊறுகாய் வேணுமா நான் தான் எடுத்து கொடுப்பேன். எல்லோரையும் எடுக்கிறதுக்கே விட மாட்டேன். நான் தான் எடுத்து அவங்களுக்கு கொடுப்பேன், ஊறுகாய் எடுத்து கொடுப்பேன். சரி, இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன் பாட்டி. Thank you. பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிச்சடி வீடியோக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் பொண்ணுடைய வீடியோ கிச்சடி கிச்சடி வீடியோ இருக்குது, அதுக்கும் சப்ர சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.